நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. இந்தியாவே உலுக்கி இருக்கக்கூடிய விமான விபத்து தொடர்பாகத்தான் விரிவாக பார்க்க போகிறோம். இந்த வீடியோ எடுக்கின்ற தருணத்தில் நூற்றி எழுபது பேர் உயிரிழந்திருப்பதாக தகவல் வந்திருக்கிறது. உண்மையாகவே வந்து கோரமான விபத்து தான். இந்த விபத்து எப்படி நடந்தது என்ற விவரமானது படிப்படியாக வந்துகிட்டு இருக்கிறது. முழுமையாக பார்க்கலாம். முதல்ல விமானம் தொடர்பாக பார்த்து விடலாமே. எந்த விமானம் விபத்துக்குள்ளாயிருக்குது அப்படின்னு பார்க்கும்போது Boeing seven eight seven bar eight A I one seven one Dreamliner என்ற விமானமானது விபத்துக்குள்ளாயிருக்கிறது. இந்த விமானம் இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு வாங்கப்பட்டிருக்கிறது. விமான சேவையில் பதிமூணு ஆண்டு காலம் வந்து பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. போயிங் விமானங்களை பொறுத்த வரைக்கும் இந்தியாவில் ஆறு முறைக்கு மேலாக விபத்துக்கு உள்ளாகியிருக்கிறது. இந்த செவன் எயிட் செவன் ட்ரீம் லைனரை பொறுத்த வரைக்கும் வெளிநாட்டு பயணங்களுக்கு நாம் இதை பயன்படுத்துகின்றோம். ஸோ இப்போ இந்த விமானத்தில் எவ்வளோ பேர் இருந்தாங்க அப்படின்னு பார்க்கின்ற போது பயணிகள் இரநூத்தி முப்பது பேர் இருந்திருக்கின்றார்கள். அதில் இந்தியாவை சார்ந்தவங்க நூற்றி அறுபத்தி ஒம்பது பேர், பிரிட்டனை சார்ந்தவங்க ஐம்பத்தி ஒம்பது பேர், கனடாவை சார்ந்தவங்க ஒருத்தர், போர்ச்சுகலை சார்ந்தவங்க ஏழு பேர். மொத்தமாக பார்க்கும் பொழுது ரெண்டு பைலட்டு அப்புறம் பணியாளர்கள் என்று சொல்லிட்டு இரநூத்தி நாற்பத்தி ரெண்டு பேர் வந்து இந்த ட்ரீம் லைனரில் பயணம் பட்டிருக்கின்றார்கள். ஸோ எப்படி விபத்து நடந்தது அப்படின்னு பார்க்கலாம். விமான நிலையத்திலிருந்து ஒன்று முப்பத்தி எட்டுக்கு கிளம்பி இருக்கிறது ட்ரீம் லைனர். ஆனால் ஒன்று நாற்பத்தி மூணுக்கெல்லாம் மேனிகா நகர் பகுதி குடியிருப்பில் விழுந்து சுக்குநூறாக உடைந்திருக்கிறது. இந்த விபத்து நடைபெறுவதற்கு முன்பாக விமான இடத்தில் இருந்து மேடே கால் அப்படின்ற விபத்து அலாரத்தை வந்து பார்த்தீங்கன்னா விமான கட்டுப்பாட்டு அறைக்கு கொடுத்திருக்கிறாரு. அப்படின்னா என்னன்னு அர்த்தம் பார்க்கும் பொழுது, ஐயா விமானம் விபத்துக்குள்ளாக போது, எப்படியாவது எங்களை காப்பாற்ற முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு அவசர அழைப்பை அழைத்திருக்கின்றார் விமானி. விமானி எந்த அளவுக்கு எக்ஸ்பீரியன்ஸான ஆள் என்று பார்க்கின்ற பொழுது தலைமை விமானி எட்டாயிரத்தி இரநூறு மணி நேரம் வந்து பார்த்தீங்கன்னா விமானத்தை இயக்கக்கூடிய இயக்குனவராக இருக்கிறார். கோ பைலட்டை பொறுத்த வரைக்கும், இணை விமானியை பொறுத்த வரைக்கும் ஆயிரத்தி நூறு மணி நேரம் விமானத்தை பயன்படுத்தினவராக, விமானத்தில் பயணித்தவராக, சிறந்த அனுபவசாலிகளாக ரெண்டு பேர் இருந்திருக்கின்றார்கள். ஸோ மேடே கால் போன பிறகு உடனடியாக விமான கட்டுப்பாட்டு அறையிலிருந்து விமானத்தை காப்பாற்ற வேண்டும் என்ற முயற்சியானது எடுக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் விமானம் என்பது கிட்டத்தட்ட பதினோராயிரம் அடி பன்னிரெண்டாயிரம் அடியெல்லாம் பறக்கக்கூடியது. ஆனால் இது நானூற்றி அறுபத்தி ரெண்டு அடியிலேயே வந்து பார்த்தீங்கன்னா விபத்து ஏற்பட போகுது அப்படின்ற தகவல் வந்ததுனால எவ்வளோ விரைவாக கீழே விழுந்திருக்கும்.
அதனால் விமான கட்டுப்பாட்டு அறையிலிருந்து விமானத்தை காப்பாற்ற முடியலை அப்படின்னு பாதுகாப்பு அதிகாரிகளும் பாதுகாப்பு குழுவினரும் கருத்து தெரிவிக்கின்றார்கள். ஆனால் விமானம் விபத்துக்குள்ளாக போகுது அப்படின்னு சொன்ன பிறகு எந்த இடம் என்று சரியாக கணித்து அங்கே விரைவாக வந்து தீயணைப்பு கருவிகள், தீயணைப்பு வாகனங்கள், மருத்துவ குழுக்கள், ஆம்புலன்ஸ்லாம் கொண்டு போய் இருக்கிறாங்க. ஏன்னா விமான நிலையத்தை விட்டு ஒரு கிலோமீட்டர் பக்கத்தில் இருக்கக்கூடிய மருத்துவ குடியிருப்புகளும் மருத்துவ கல்லூரிகளும் மருத்துவமனையும் இருக்கக்கூடிய மேனிகா நகரில் தான் வந்து இந்த விமானம் விழுந்து நொறுங்கி இருக்கிறது. குறிப்பாக அங்கே ஹாஸ்டல், அந்த இடத்துல நிறைய டாக்டர்கள் பயிற்சி பெற்றிருக்கிறார்கள். அவங்களும் இந்த விமான விபத்து காரணமாக மரணம் அடைந்திருப்பதாக தகவல் கிடைக்கிறது. ஸோ எப்போதும் சரி விமானங்கள் கிளம்பி போகும். ஒரு மணி நேரம் பறந்துச்சு, கடலில் விழுந்து போச்சு. ஒரு அரை மணி நேரம் பறந்துச்சு, காட்டில் விழுந்து போச்சு, ஆள் அரவமற்ற இடத்துல விழுந்து போச்சு அப்படின்வாங்க. ஆனால் இது குடியிருப்பு பகுதியில் விழுந்ததுனால குடியிருப்புகள் சேதமடைந்திருக்குது. அங்கே இருக்கக்கூடிய மக்களும் வந்து பார்த்தீங்கன்னா மரணமடைந்திருக்கின்றார்கள். பல பேர் வந்து பார்த்தீங்கன்னா காயமடைந்திருக்கின்றார்கள். ஸோ விமானத்தில் கிட்டத்தட்ட இரநூத்தி முப்பது பயணிகள் இருந்தாங்க. அந்த இரநூத்தி முப்பது பயணிகளில் நமக்கு தெரிந்து நூற்றி எழுபது பேர் உயிரிழந்து விட்டார்கள் என்று இந்த வீடியோ எடுக்கின்ற தருணத்தில் செய்திகள் வந்திருக்கிறது. அதில் மிக மிக முக்கியமான ஆட்கள் யார் என்று பார்க்கின்ற போது விஜய் ரூபானி, குஜராத்தினுடைய முன்னாள் முதலமைச்சரும் அதில் இருந்திருக்கின்றார். அவர் மீட்கப்பட்டிருக்கின்றார், மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டிருக்கின்றார். அவருடைய உடல்நிலையானது கவலைக்கிடமாக இருக்கிறது அப்படின்னு சொல்றாங்க. ஸோ விமான விபத்து ஏற்படுகின்ற பொழுது மிகப்பெரிய சத்தம் ஏற்பட்டதாகவும், ஓடி சென்று அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்க பார்க்கின்ற பொழுது விமான பாகங்கள் வந்து சிதறி கிடந்ததாகவும், பயணிகள் வைத்திருந்த பொருட்கள் சிதறி கிடந்ததாகவும் அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்க சொல்றாங்க. அது மட்டும் இல்ல, விமானம் விழுந்த உடனே கரும்புகை எழுந்ததாகவும் அதற்கு பிறகு தீ பற்றி எரிந்ததாகவும் பார்த்தவங்க சொல்றாங்கப்பா. இதுக்கு என்ன காரணம் என்று பார்க்கின்ற பொழுது அகமதாபாத்து சர்தார் வல்லபாய் பட்டேலுடைய விமான நிலையத்திலிருந்து லண்டன் போனோம், ஆறாயிரத்தி எட்நூறு கிலோமீட்டர். ஸோ நீண்ட பயணமாக இருப்பதனால விமானத்தில் எரிபொருளை பொறுத்த வரைக்கும் அறுபது டன் ஒயிட் பெட்ரோலை ஏற்றிருக்கிறாங்க. அது எல்லாருக்கும் தெரியும், ஹை டெஃபினேஷனு. ஸோ பட்டாவே பற்றிக்கும். விமானம் என்கின்ற போது எவ்வளோ வேகமாக கிளம்பியிருக்கும். ஸோ கீழே விழுந்து நொறுங்குகின்ற போது அந்த எரிபொருளானது எப்படி வெடித்து சிதறி இருக்கும் அப்படின்ற விஷயம் நீங்கள் புரிஞ்சுக்கலாம். அதனால் அந்த விமானத்துக்குள்ளே இருந்தவங்க இரநூத்தி முப்பது பேரும் காயம் இல்லாமல் தப்பிக்க முடியாது. உயிர் தப்பிப்பதே வந்து பார்த்தீங்கன்னா அதிசயமாகத்தான் இருக்கிறது. ஏன்னா நேரம் போக போக அங்கே இருக்கக்கூடியவங்க சோசியல் மீடியாவில் அந்த விமானத்துடைய பாகங்களும் எரிந்த பகுதிகளும் வீடியோவை எடுத்து போடுகின்ற போது யாரும் உயிர் தப்பிருக்க முடியாது அப்படின்ற எண்ணம் தான் நமக்குள்ளே வருகிறது.
அது மட்டும் இல்லை, விமானம் விழுந்த பிறகு அந்த பகுதியில் இருந்த குடியிருப்பு வாசிகள் கூட உயிரிழந்திருக்கின்றார்கள் என்றால் விமானத்தில் இருக்கிறவங்க உயிர் பிழைத்திருக்க வாய்ப்பு இருக்கிறதா? இல்லை. அதனால நூற்றி எழுபது உடல்கள் கண்டறியப்பட்டிருக்கிறது. அதில் முன்னாள் முதலமைச்சர் விஜய் ரூபானி அவர்கள் கவலைக்கிடம் என்று சொல்றாங்க. ஒருவேளை குஜராத்தில் பதட்டம் ஏற்பட்டு விடக்கூடாது என்பதற்காக விஜய் ரூபானி அவர்கள் மரணம் அடைந்ததை மறைக்கலாம் அப்படின்னு கூட சொல்றாங்கப்பா. சரி, எரிபொருள் தான் இதுக்கு காரணமாக இருக்குமா அப்படின்னு பார்க்கின்ற பொழுது இந்த விபத்து நடந்த உடனே வந்து ஏர் இந்தியா ஒரு தகவலை பகிர்ந்து கொள்கிறது. இது ஆக்சிடென்ட் அல்ல, இன்சிடென்ட்டு அப்படின்னு சொல்றாங்க. இது ஒரு சந்தேக பார்வை மட்டும்தான். ஆக்சிடென்ட் என்பது விபத்து, ஆனால் இன்சிடென்ட் என்பது யாராவது ஒருத்தரால செய்யப்பட்ட சதி வேலை அப்படின்னு குறிக்கிறாங்க ஏர் இந்தியா. ஏன்னா விமான ஓடுதளத்திலிருந்து ரொம்ப தூரம்லாம் பறக்கவே இல்லை, ரொம்ப உயரத்துக்கும் போகலை. விமானத்தை பொறுத்த வரைக்கும் பொறியியலாளர்கள், அதாவது என்ஜினியர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா முழுவதுமாக சோதனை செய்கின்றார்கள். ஏன்னா நீண்ட பயணம், அதனால் எந்த ஒரு பிரச்சனையும் இருக்கக்கூடாது என்பதை கண்காணித்துட்டு தான் அனுப்புவாங்க. அதுக்குள்ள லக்கேஜ் என்ன இருக்குது, எவ்வளோ பேர் இருக்கிறாங்க, அவங்களுடைய வெயிட் என்ன, அவங்க கொண்டு வந்த திங்ஸ் என்ன, எல்லாவற்றையுமே பரிசோதிப்பார்கள். அப்படி சோதனையிட்ட பிறகு தான் அந்த விமானமானது அங்கிருந்து கிளம்பும். அது மட்டும் கிடையாது, என்னடா பரிசோதிக்கிறவங்க பரிசோதித்து விட்டாங்களே அப்படின்னு போக மாட்டாங்களாம் ஏர் இந்தியாவில் இருக்கக்கூடிய பைலட்டுகள். அவங்க மீண்டும் விமானத்தை முழுவதுமாக சக்கரத்திலிருந்து லேண்டிங் கியர்லேருந்து லிப்டிங் கியர்லேருந்து எல்லாவற்றையும் சோதனை செய்து விட்டு தான் விமானத்தையே வந்து பார்த்தீங்கன்னா இயக்குவார்களாம். அப்படி தான் அனுபவம் பெற்ற இந்த விமானிகள் வந்து விமானத்தை இயக்கி இருக்கிறாங்க. அதனால் முழுமையாக பக்காவாக தரவு செய்து விட்ட பிறகு விமானத்தை இயக்கின பிறகும் விமானம் உடனடியாக விபத்துக்குள்ளாயிருக்குன்னா இதில் ஏன் சதி வேலை இருக்கக்கூடாது அப்படின்னு ஏர் இந்தியா சந்தேகிக்கலாம். ஏர் இந்தியா பைலட்டுகளை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே அனுபவம் பெற்றவர்களாக இருப்பாங்களாம். எந்த அளவுக்கு அனுபவம் பெற்றவர்கள் அப்படின்னு பார்க்கும்பொழுது அவங்க ஏர் இந்தியாவிலிருந்து ஓய்வு பெற்று விட்டார்கள் என்றால் பிற கம்பெனிக்கும் போய் வேலை செய்வாங்களாம். அப்படி ஏர் இந்தியா பைலட்டுகளை பொறுத்த வரைக்கும் திறன் வாய்ந்தவர்களாக இருப்பாங்களாம். அப்படிதான் லண்டனுக்கு போகின்ற இந்த விமானத்தையும் இயக்கக்கூடியவர்களாக இருந்தாங்களாம். அவங்க கண்டிப்பாக சோதனை செய்கின்ற போது தப்பு பண்ணியிருக்க மாட்டாங்க அப்படின்றது முதற்கட்ட தகவல் வருகிறது. அதனால் இது சதி வேலையாக இருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இரண்டாவது, ஏதாவது காலநிலை கோளாறாக இருக்கலாமா அப்படின்னு நினைக்கிறாங்க. அதில் குஜராத்தை பொறுத்த வரைக்கும் இப்போதைக்கு வெப்ப காலம், மழைக்காலம் கிடையாது, பனிக்காலம் கிடையாது. குறிப்பாக அகமதாபாத் நகர் சர்தார் வல்லபாய் பட்டேலுடைய விமான நிலையத்தில் செல்சியஸ் முப்பத்தி ஏழு டிகிரி இருந்திருக்கிறது. ஸோ நம்ம தமிழகத்தில் அவ்வளோ வெப்பநிலை என்றைக்கும் உயராது, முப்பத்தி ஆறு டிகிரி செல்சியஸ் தான். அதை விட அதிகமான வெப்பநிலை தான் இருந்திருக்குது. அதனால் காலநிலை காரணமாக இருக்க வாய்ப்பில்லை. சரி, மேகமூட்டமாக இருந்திருக்கலாம் இல்லையா அப்படின்னு சொல்லுகின்ற போது அதையும் பரிசோதித்திருக்கின்றார்கள். கிட்டத்தட்ட ஆறாயிரம் மீட்டர் தொலைவுக்கு வந்து நம்ம கண் பார்வை தெளிவாக தெரிகின்ற அளவுக்கு வானத்தில் மேகங்கள் இல்லவே இல்லையா, அவ்வளோ தெளிவாக தான் இருந்துதான் காலநிலையும் சரி, அதே மாதிரி வானிலையும் சரி. அதனால் காலநிலையை காரணமாக சொல்ல முடியாது அப்படின்னு ஒரு தரப்பு சொல்கிறாங்க. இரண்டாவது என்ன சொல்கிறாங்கன்னா, விமானம் விபத்துக்குள்ளான பகுதியில் போய் பார்க்கின்ற போது பாகங்கள் எல்லாம் சிதறி அங்கே இருக்கக்கூடிய கட்டிடங்கள் மீது தொங்கிக் கொண்டு இருக்கிறது. அதில் சக்கரங்களை பார்க்குறாங்க. அந்த சக்கரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு சக்கரத்தில் வந்து இரண்டு பறவைகள் அடிபட்டு இருப்பது நன்றாக தெரிகிறது. ஸோ இந்த விமானம் விபத்துக்குள்ளானது தொடர்பாக யோசனை பண்ணி பார்க்கின்ற போது பறவை மோதலாக இருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. எப்போதும் பறவைகளை பொறுத்த வரைக்கும் பதினோராயிரம் பன்னெண்டாயிரம் அடி உயரத்தில் போய் மோதுமா அப்படின்னு பார்க்கும்போது இருக்காது. ஸோ குடியிருப்பு பகுதியாக இருப்பதனால, தாழ்வாக பறந்ததுனால ஸோ பறவைகள் இந்த சதி வேலையில் ஈடுபட்டிருக்கலாம் அப்படின்னு முடிவுக்கு வருகின்றார்கள். ஆனால் கருப்பு பெட்டி கருப்பு பெட்டின்னு ஒன்று சொல்லுவோம் இல்லையா, அந்த கருப்பு பெட்டி கிடைத்தால்தான் முழு விவரமும் நமக்கு தெரியும். என்னையா இது விழுந்தது, என்ன கடல்லையா இல்லை காட்டிலையா? குடியிருப்பு பகுதியில் தான் விழுந்தது. அதனால் அந்த கருப்பு பெட்டியை உடனடியாக கைப்பற்றி எதனால் விமானம் விழுந்தது, அங்கே இருக்கக்கூடிய பைலட்டுகளும் மக்களும் என்ன பேசிக்கிட்டாங்க, என்ன பதிவாயிருக்குன்னு பார்த்துலாம் இல்லையா அப்படின்னு சொல்லுகின்ற போது கருப்பு பெட்டியை மீட்பது ஒன்றும் சவால் இல்லை. ஏன்னா கருப்பு பெட்டி என்றாலே கருப்பு பெட்டிலாம் கிடையாது, அது காவி பெட்டியாக தான் இருக்குமா, நல்லா ஒளிரக்கூடிய புளிதுசென்ட் கலரில் தான் இருக்குமா, அதனால் கண்டுபிடிச்சிருவாங்களாம். ஆனால் இப்போ உடனடியாக அந்த பெட்டியை மீட்க முடியாததுக்கு காரணம் குடியிருப்பு பகுதியில் விமானம் விழுந்ததுனால அந்த பெட்டி எங்கே சிதறி விழுந்திருக்குது அப்படின்னு தெரியல. இரண்டாவது, அறுபது டன் எரிபொருள் அது மொத்தமாக எரிந்து தீர வேண்டும், கரும்புகை. அதனால் உடனடியாக வந்து அந்த பெட்டியை கண்டுபிடிக்க முடியலை அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லை, விமானத்துறை அமைச்சர் ராம்மோகன் ராயுடு அவர்கள் களத்துக்கு விரைந்திருக்கின்றார். நம்ம அமித்ஷாவும் மோடி அவர்களும் வந்து பார்த்தீங்கன்னா விமானத்துறை அமைச்சரிடத்துல நேரடியாக பேசியிருக்கிறாங்க. எல்லோருமே இரங்கல் தெரிவித்திருக்கின்றார்கள். நம்ம குடியரசுத் தலைவரில் இருந்து மோடியிலிருந்து அமித்ஷாவிலிருந்து எல்லோருமே வந்து பார்த்தீங்கன்னா இரங்கல் தெரிவித்திருக்கின்றார்கள். ஸோ விமானத்துறை அமைச்சரை பொறுத்த வரைக்கும் நாங்கள் காயமடைந்தவர்களுக்கு முதல்ல மருத்துவம் கொடுப்பதில் தான் வந்து நாங்கள் கவனம் செலுத்துகின்றோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. தொடர்ந்து மரணமடைந்தவர்களை கண்டறிந்து அந்த உடல்களை உடற்கூறாய்வு செய்து ஒப்படைக்கின்ற வேலையிலும் ஈடுபட்டிருக்கின்றோம். ஸோ மீட்பு பணியானது விரைவாக நடந்து கொண்டிருக்கிறது. பிறகு விசாரணை நடக்கும். விசாரணைக்கு பிறகுதான் இந்த விமானமானது எதனால விபத்து ஏற்பட்டது அப்படின்றது முழுமையாக நமக்கு தெரியும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ மொத்தத்தில் எரிபொருள் பக்கமும் செக் பண்ணியிருக்காங்க. விமானத்தை ஏதாவது சேதாரம் இருந்திருக்கான்னு பார்த்துருக்காங்க. டயர்கள் ஏதாவது பிரச்சனையாக இருந்து பார்த்துருக்குறாங்க. இல்லை விமானிகள் கிட்ட இருக்கின்ற பொருட்கள் ஏதாவது காரணமாக அதையும் செக் பண்ணியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லை, என்ஜினியர்ஸும் செக் பண்ணியிருக்காங்க. அங்கே கோ பைலட் பைலட் ரெண்டு பேரும் செக் பண்ணியிருக்காங்க. ஸோ விமானம் என்பது விபத்துக்குள்ளாவதுக்கான எந்த காரணியும் கிடையாது. ஆனால் கிளம்பிய உடனே விபத்துக்குள்ளானது பல சந்தேகத்தை எழுப்பியிருக்கிறது. ஸோ எதுதான் காரணமாக இருந்திருக்கும் அப்படின்றது கண்டறிய முடியாத ஒன்றாக இருக்குது. சில பேர் மரம் மூட்டியிருக்கலாம், இல்லை வீடுகள் வந்து பார்த்தீங்கன்னா விமானத்தை தட்டி இருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, ரன்வேவை விட்டு அப்படியே லிஃப்ட் ஆகின்ற பொழுதே வந்து விமானமானது அப்படியே ஷேக் ஆச்சான், அப்படியே அலை பாய்ந்ததான். ஸோ அந்த அலை பாய்தல் உடனே தான் போய் கட்டிடங்கள் மீது விழுந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ தாழ்வாக பறந்தது கூட கோளாறாக இருக்கலாம். எவ்வளோ உயரம் பறக்குது என்ற மீட்ரு செயலிழந்திருக்கலாம். விமானிக்கு கள நிலவரம் தெரியாமல் இருந்திருக்கலாம். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா கட்டிடத்தின் மீது மோதி இருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ என்ன பிரச்சனை என்பதை பற்றி போக போக உண்மைகள் வரும். அவற்றையெல்லாம் அடுத்த வீடியோவில் நான் முழுமையாக தருகின்றேன். என்னதான் இருந்தாலும் இரநூத்தி முப்பது பேருடைய நிலை என்ன என்றே தெரியல. ஸோ எத்தனை கனவுகளுடன் போயிருப்பாங்க, அந்த கனவுகள் எவ்வளோ வீணாச்சு. விமான விபத்து என்கின்ற போது அரிதாக நடக்கக்கூடியது தான். பயணங்கள்லேயே ரொம்ப பாதுகாப்பானது விமான பயணங்கள் தான் என்று சொல்லுவாங்க. அந்த விமான பயணங்களே இப்போதெல்லாம் கேள்விக்குறியாகிறது. போயிங் மீது சீனாகரன் நம்பிக்கை வைக்கலன்னு சொன்னோம். ஆனால் இந்தியா மட்டும் ஏன் நம்பிக்கை வைக்குது? மீண்டும் போயிங் விமானங்களை ஏன் வாங்குது? ஏர் இந்தியா சர்வீஸை பொறுத்த வரைக்கும் இப்போ டாடா நிறுவனம் தான் வாங்கி நடத்திக்கிட்டு இருக்கிறது. ஸோ அவங்களுடைய சேவைகள் எப்போ நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்க. ஆனால் டாடா ஏர்லைன்ஸே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ விழுந்து விபத்துக்குள்ளாயிருப்பது எப்பா விமானத்தில் போனோமா என்ற சந்தேகம் எல்லாருக்கும் எழுகிறது. ஸோ பார்க்கலாம் பொறுத்திருந்து எதனால் இந்த விபத்து நடந்தது என்று சொல்லிட்டு, விபத்தை சரியாக கண்டறிஞ்சிட்டாங்கன்னு வச்சுங்களேன், இதனால தான் நடந்தது என்று சொல்லிட்டு அந்த பிரச்சனையை ரெக்டிஃபை பண்ணிடலாம். இல்லைன்னா தொடர்ச்சியாக இது போன்ற விபத்துகள் தொடர்ந்து நடைபெறுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. பார்க்கலாம். நன்றி நண்பர்களே.